Hi viewers, welcome to our channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கம் இருக்க பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேனி அழகிற்கு குளிக்கும் போது கவனத்தில் கொள்ள வேண்டியவை என்னவென்று பார்க்கலாம். சிறந்த மேனி பராமரிப்பிற்கு நாம் தினசரி பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கிறது. அதில் முக்கியமான ஒன்று குளியல். சிலர் சுத்தமாகவும் அழகாகவும் இருக்க வேண்டும் என பல மணி நேரம் குளியல் அறையிலே தவம் இருப்பார்கள். உண்மை அதுவல்ல. சில நிமிடங்கள் குளித்தாலும் கூட மேனியை பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க முடியும். குளிர்காலத்தில் வெந்நீர் குளிப்பதும் வெயில் காலத்தில் குளிர்ந்த நீரில் குளிப்பதும் உடலுக்கு வேண்டுமானால் இதம் அளிக்கலாம். ஆனால் அவை நம் சருமத்தை பாதுகாக்காது. இரண்டுமே நம் சருமத்தில் உள்ள ஈரப்பதத்தை நீக்கி வறட்சியாக்கிவிடும். வெதுவெதுப்பான நீரில் குளிப்பது மட்டுமே உங்கள் சருமத்தில் சுரக்கும் இயற்கையான எண்ணெய் பதத்தை தக்க வைக்க உதவும். சிலர் அதிக நேரம் குளித்தால்தான் உடல் சுத்தமாக இருக்கும் என நினைப்பார்கள். இது தவறான நம்பிக்கை. உடலில் சுரக்கும் எண்ணெய் நம் சருமத்தை பாதுகாக்கக்கூடியது. அதிக நேரம் குளிப்பதால் அந்த எண்ணெய் சுரப்பு தடைப்படும். எனவே ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் மட்டும் குளிப்பதே போதுமானது. சோப்பு மற்றும் ஷாம்பு போடும் போது ஷவரை திறந்து வைக்க கூடாது. இதனால் மேனியும் பாதுகாக்கப்படும், தண்ணீரும் சேமிக்கலாம். தலையில் அழுக்கு படியாமல் இருப்பதற்கு தலைமுடியை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கும் தலை மற்றும் முடியின் வேர்க்கால்களில் மட்டுமே ஷாம்புவை பயன்படுத்தினால் போதுமானது. கண்டிஷனரை முடியில் மட்டுமே தடவலாம். முடி வறட்சி அடையாமல் பாதுகாக்கப்படும். மாறாக இதை தலையில் தேய்த்தால் தலை எண்ணெய் பசையோடு இருக்கும், அழுக்கு படிவதற்கு வழிவகுக்கும். அதிக நுரை தரும் ஷாம்பு நம் சருமத்தை வறட்சியாக மாற்றிவிடும். சோப்பை தேர்ந்தெடுக்கும் போது அதில் ரசாயன பொருட்கள் குறைந்த அளவில் சேர்க்கப்பட்டு இருக்கிறதா என்பதை சரிபார்த்து வாங்க வேண்டும். கூடுமான வரைக்கும் ஆர்கானிக் சோப் அல்லது உடலின் எண்ணெய் பசையை பாதுகாக்கும் சோப்பை பயன்படுத்துவது நல்லது. உடலில் உள்ள அழுக்குகளையும் கிருமிகளையும் நீக்க ஸ்க்ரப்பரை பயன்படுத்தலாம். குளித்து முடித்ததும் ஸ்க்ரப்பரை நன்கு அலசி வெயிலில் காய வைக்க வேண்டும் அல்லது புதிய ஸ்க்ரப்பரை பயன்படுத்தலாம். ஆனால் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டவையை தவிர்க்க வேண்டும். உண்மையில் இயற்கையான ஸ்க்ரப்பர் தான் நல்ல பலனை தரும். குளித்து முடித்ததும் உடலில் உள்ள ரோமங்கள் சுத்தமாகவும் மிருதுவாகவும் இருக்கும். அப்பொழுது ஷேவ் செய்வது சுலபமாக இருக்கும். குளித்த பிறகு உடலை தூய்மையான துண்டை கொண்டு துடைத்து விட வேண்டும். அழுத்தி துடைக்காமல் மிருதுவாக துடைத்துக் கொள்ளுங்கள். இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை துண்டை துவைப்பது கிருமிகள் நம் உடம்பை அண்டாமல் இருக்கும். குளித்துவிட்டு உடலை துவட்டியதும் கட்டாயமாக பாடி லோஷனை தடவ வேண்டும். இது நாள் முழுவதும் உடலின் ஈரப்பதத்தை தக்க வைத்திருக்க உதவும். இயற்கையான தேங்காய் எண்ணெய் அல்லது அவகேடா எண்ணெயை நான்கு முதல் ஐந்து சொட்டுகள் உள்ளங்கையில் எடுத்து நன்கு தேய்த்து கொள்ள வேண்டும். இதனை தினசரி பழக்கமாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் சர்மம் என்றும் இளமையாக இருக்கும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.